வேதமுள்ள ராதி ஜனம் ஓத முடியாத அருமை.
வேதமுள்ள ராதிஜனம் ஓத முடியாத அருமை.
வேதமுள்ள ராதி ஜனம் ஓத முடியாத அருமை.
விதுரர் செய்விருந்தின் பெருமை.
வேதம் படித்த ஐயர் நினைச்சா கூட
ஐட்டம்ஸ் சொல்ல முடியாது.
அவ்வளவு விதமிதமாயிருச்சா. முதல்ல மதுரமான வரவேற்பு வழங்கினர்.
மதுரமான வரவேற்பு வழங்கினர்.
மத்தளமோடு பல்வாத்தியம் முழக்கினர்.
மத்தளமோடு பல்வாத்தியம் முழக்கினர்.
சதுர கூடம் அது சபையில் அமைத்தனர்.
சதுர கூடமது சபையில் அமர்த்தினர்.
சகலருக்கும் வாழ இலையை கொடுத்தனர்.
விதுரர் செய்விருந்தில் பெருமை.
ஒவ்வொருவரையும் இனிமையா வரவேற்பு பண்ண. கல்யாண மண்டபத்திலே கல்யாணத்துக்கு சொந்தக்கார வாசப்படியில் நின்று வரவங்களை வணக்கம் வாங்கோ வாங்கோன்னு சொல்றது ஒரு நாகரிகம். கல்யாணத்துக்கு யார் வந்தாங்க யார் வரலங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்காக பத்திரிக்கை கொடுத்த எல்லாரும் வந்துட்டாங்களான்னு வாசப்படியிலே
வந்தவங்க யாரு மொழி வச்சுட்டு போனாங்க, இல்லாத யாரு போனாங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வசதியா இருக்கும்.
வாசப்படியில் நின்று வணக்கம் சொல்லி கூப்பிட்டது ஒரு காலம். இப்ப பொம்மையை நிக்க வச்சிட்டான். இது வேற.
பொம்மை தானா வந்து தலையை குனியுது. கையில ஒரு தடி கொடுத்துட்டா போறவன் தலைமையெல்லாம் அடிக்கும் போல இருக்குது.
அது கல்யாண மாப்பிள்ளைக்கு ஒரு கும்பிடு, கல்யாண பையன் அப்பனுக்கு ஒரு கும்பிடு.
அதே கும்பிட்டு பியூட்டி பார்லர்ல இருந்து பெயிண்ட் அடிக்க வந்தவனுக்கும் போடுறது.
இவனுக்கெல்லாம் கும்பிட்டா கூட பரவாயில்லை, கல்யாண மண்டபத்துல கிளாஸ் திருட வந்தவனுக்கு ஒரு கும்பிடு போடுறது. நாகரிகம் அப்படி மாறி போச்சு. கண்ண விதுராழ்வார் வீட்டுல எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி வணக்கம் சொல்லி கூட்டுமை உட்கார வச்சு உட்கார வச்சு தலவாழலையை கொடுத்து முதல்ல இலை வச்சதும் தண்ணீர் தெளித்தனர் தவள உப்பிட்டனர்.
தண்ணீர் தெளித்தனர் தவளவு பிட்டனர்.
தண்ணீர் தெளித்தனர் தவள உப்பிட்டனர்.
தண்ணீர் தெளித்தனர் தவளவு பிட்டனர்.
விதுரரு செய்விருந்தின் பெருமை.
நல்ல வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாத அருமை. வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாத அருமை. விதுரர் செய்விருந்தில் பெருமை.
இலை வச்சதும் தண்ணி தெளிச்சாங்க. தண்ணி தெளிச்சது என்னென்ன என்ன வைப்பாங்க? தண்ணி தெளிச்சது இலையில என்ன வைப்பாங்க?
அவனை சொல்லி தப்பு கிடையாது. அவன் போய் அலையில உக்காந்த பிறகு எந்த கல்யாணத்தெல்லாம் சாப்பாடு வச்சிருந்தா தான் அவனுக்கு தெரியும். கல்யாண பொண்ணும் பணப்பந்தல்ல உக்காருத்து ஐயர் மந்திரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மொத்த கதிவை சாத்திட்டு உள்ள இலை வச்சு மொத்ததையும் வச்சு போடுறாங்க. எதை முன்ன வச்சாங்க எதை பின்னால வச்சாங்கன்னு அவனுக்கு என்ன தெரியும் பாவம். மொத்தத்தையும் கும்பலா திறந்து விட்டான்னா எந்த இலை முதல்ல கிடைக்குது எந்த இலை முதல்ல கிடைக்குதுன்னு போய் பீராயுது.
தண்ணி தெளிச்சதும் ஸ்வீட் வைப்பாங்கன்னா தம்பி ஆரணில உஷாரா இருக்கணும்.
ஆமா, இலையில தண்ணி தெளிக்கிறதுன்னு ஒரு சம்பிரதாயங்குது. இலையில தண்ணி தெளிக்கணுங்க, அது நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச சம்பிரதாயம். இப்ப கல்யாணத்தெல்லாம் போனா தண்ணி தெளிக்கிறாங்க பாரு, ஒரு வாட்டர் can எடுத்து ஊக்குல ஓட்ட போட்டு அவன் பாட்டுன்னு தெரிஞ்சுட்டு போறான். வாட்டர் கேன்ல ஓட்ட போட்டு யூகேஜி படிக்கிற என் புள்ள விளையாடுற மாதிரியே அவன் தண்ணி தெளிச்சுன்னு போறான். இது சம்பிரதாயமா நடக்குது, ஆமான்னு ஒத்துக்க வேண்டியதுதான்.
வெண்ணெய் பாதுஷா மிகுளி குலாப் ஜாம்,
வெண்ணெய் பாதுஷா மிகுனி குலோப் ஜாம்,
வெண்ணெய் பாதுஷா மிகுளி குலாப் ஜாம்,
கண்ணியமான காஷ்மீர் அல்வா,
கண்ணியமான காஷ்மீர் அல்வா,
வெண்ணெய் பாதுஷா மிகுனி குலோப் ஜாம்,
கண்ணியமான காஷ்மீர் அல்வா,
கண்ணியமான காஷ்மீர் அல்வா,
பன்னியத்தின் மிகு பாதாம் அல்வா,
பன்னியத்தின் முதல் பாதாம் அல்வா,
மோகன டால்டா மைசூர் பாக்கு,
மோகன டால்டா மைசூர் பாக்கு,
மோகன டால்டா மைசூர் பாக்கு.
விதுரரு செய்விருந்தில் பெருமை, நல்ல வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாதருமை, வேதமுள்ள ரதிஜனம் ஓத முடியாதருமை, விதுரரு செய்விருந்தில் பெருமை.
வெண்ணையில செய்த பாதுஷா, காஷ்மீர்ல போய் அல்வா, மைசூர்ல போய் பாக்கு
அல்வா கூடமா வச்சாங்க.
வச்சாங்கல்ல. ஆறு லட்சம் பேரு செய்த ஐட்டமா வச்சு கண்ணனுக்கு பாயாசத்தை கொண்டு வந்து கொட்டினார்கள் இலையிலே. பாயாசத்தை துளிர் இலையில இளம் சூடு பாயாசத்தை ஊத்தி இந்த சூட்டுல அந்த துளிர் இலை வதங்கி அந்த சுவையும் இந்த சுவையும் சேர்த்து கையால தொட்டு சாப்பிடுகிற பொழுது ஒரு டேஸ்ட்.
எத்தனை ஊர்ல சாப்பிட்டுக்கிறாரு.
இப்ப யாரோ சோம்பேறி கப்பு கண்டுபிடிச்சான். இப்பதாங்க கப்பு. இன்னும் பத்து வருஷம் போனா கப்பு கப்பெல்லாம் ஒண்ணு இருக்காது. பாங்காரவனே புனல் வாங்கியாந்து வச்சிடுவான்.
இப்படி புனலை வச்சுக்க வேண்டித்தான். ஊத்துறவன் டைரக்டா உள்ள ஊத்துவான். சூடானாலும் சரி ஆறி போயிருந்தாலும் சரி பார்த்துக்க வேண்டியதுதான். அந்த காலம் வரும்.
அதுக்கும் மிச்சமா ஒரு காலம் வர இருக்குது. பாயாசத்தை பார்த்த உடனே எனக்கு வேணாம் எனக்கு வேணான்னு சொல்ற காலம்.
அந்த விதுராழ்வாரானவர் சதுர்புஜத்தோடு கூடிய நான்கு கர காட்சியை கண்ணன் காட்ட பார்த்தருளினான்.
அம்மா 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 அம்மா
இஷ்டமான விதுரர் வீட்டில் இருந்து விருந்து உண்பான்.
இஷ்டமாக விதுரர் வீட்டில் இருந்து இருந்து உண்பார்.
நாடோ நைந்து வீடோ உமக்கு நல்க வேண்டும் என்பான்.
நாடோ அங்கைந்து வீடோ உமக்கு, நாடோ அங்கைந்து வீடோ உமக்கு நல்க வேண்டும் என்பான்,
அவன் நல்க வேண்டும் என்பான்.
நல்க வேண்டும் என்பான்.
கூடாதுரிய நானையின் படி குடித்து தொடங்கும் கடும்போரு.
கொடாதுரிய நாணையின்படி குறித்து தொடங்கும் கடும்போ
ஆளும் கண்ணன் நாளை மாற்றி அரவானை பலியூட்டி,
ஆளுங்கண்ணன் ஆளை மாற்றி அரவானை பலியூட்டி,
அந்த அரவானை பலியூட்டி
அரவானை பலியூட்டி
கேளோ வீஜையாவென கீத ஞானம் காட்டி,
எழும்பி ஜயாயன பகவத்கீத ஞானம் காட்டி
கேளோ வீஜையாவென கீத ஞானம் காட். பகவானான கண்ண பரமாத்மா விதுராழ்வார் மாளிகையிலிருந்து துரியோதனன் மாளிகைக்கு சென்று பாண்டவர்களுக்கு நாடு கேட்பார்.
சென்ற அப்படி அம்மா
துரியோதனன் தர முடியாது என்று சொல்லுவான்.
மறுக்க
நாடு கொடுக்க விருப்பமில்லையே, நாட்டிலே பாதி கொடு என்று கேட்க துரியோதனன் தர முடியாது என்று சொல்லுவான்.
கேட்க ஆகட்டும் அம்மா
துரியோதனன் தர முடியாது என்று சொன்னவுடனே ஐந்து ஊர் வேண்டும் என்று ஆண்டவன் கேட்பான்.
சொல்லம்மா. அப்படியா?
ஐந்து ஊரும் தர மறுத்தவுடனே ஐந்து வீடாகிலும் கொடு என்று கேட்பார்.
மறுத்த பிறக கோடாதுரிய நானையின்படி குறித்து தொடங்கும் கடும்போர் கடும்போ ஆளுங்கண்ணன் ஆளை
நாடு கொடுக்க மறுத்த துரியோதனனால் பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் யுத்தம் என்று முடிவாகி போரை தொடங்குகின்ற காலத்திலே பத்தும் எட்டும் பதினெட்டு நாள் யுத்த காலத்துக்கு அமாவாசை தினத்தை குறிக்க ஆளும் கண்ணன் நாளை மாற்றி அரவானை பலியூட்டி,
துரியோதனனால் முடிவாகி காலத்திலே குறிக்க அரவானை பலியூட்டி
அரவானை பலியூட்டி
கேளும் விஜயாயன பகவத்கீத ஞானம் காட்டி
கேளோ வீசையாவென கீத ஞானம் காட்டி
மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜயா.
சரி சரி. மரணத்தை எண்ணி கலங்கிடும் இசையா, மரணத்தின் தன்மை சொல்வேன். மரணத்தை எண்ணி கலங்கிடும் இசையாம், மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடரான்மா மரணமேதாது, மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். வீரத்தில் இது ஒன்று நீ விட்டு விட்டாலும் இவர்களின் மேனி வென்றுதான் தீரும் ஓர் நாள். என்னை அறிந்தாய்
எல்லா உயிரும் எனதென்றும் அறிந்து கொண்டார்.
கண்ணன் மனது கள்மனதன்றோ, காண்டீவம் அழுவ விட்டாய்.
காண்டீபம் நழுவ விட்டார்.
மன்னரும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே. சொல்பவன் கண்ணன், சொல்பவன் கண்ணன், துணிந்து நீ தர்மம் வாழே.
புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னார்.
புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னான், அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாற்றினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீவம் இழுக நின் கைவண்ண எழுக, இக்களமெல்லாம் சிவக்கேன் வாழ்க. ஆ ஆ பரித்ராணாய சாதுனாம் வினா
விநாசாய சதுர்கிருதாம்
தர்ம சம்சாவனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே.
யுகே யுகே.
கேளும் விஜயாயன பகவத்கீத ஞானம் காட்டி
கேளோ விஜயாவென கீத ஞானம் காட்டி
பாட்டன் என்னும் வீட்டு மறை பத்தா நாளில் சாய்ப்பேன்.
பாட்டன் என்னும் வீட்டு மறை பத்தா நாளில் சாய்ப்பீர்.
கூட்டு மதன் மூன்றா நாளில் குலத்தபிமனை மாய்ப்பேன்.
குலத்தபிமனை மாய்ப்பீர். மாமி
சொல்லம்மா இடும்பி
பகவத்கீதையினுடைய ஞானத்தை அர்ஜுனனுக்கு காட்டி பத்தாவது நாள் போர்க்களத்திலே பாட்டனார் பீஷ்மர் சரசசயனத்திலே சாய்வார்.
காட்டி சாய்வார்.
பதிமூன்றாவது நாள் போர்க்களத்திலே வீர அபிமன்யு மாளுவான்.
ஆளுவார்.
பதினான்காவது நாள் போர்க்களத்திலே ஜெய்ந்தவன் சாவான்.
சாவார்.
பதினைந்தாவது நாள் போர்க்களத்திலே குரு துரோணாச்சாரியார் வீழ்வார்.
வீழ்வார்.
அந்த பதினாறா பதினேழாவது நாள் போர்க்களத்திலே கர்ணன் என்பவன் அழிவான்.
கண்ட பதினேழாம் போரில் கர்ணன் என்பவன் ஒழிவான்.
அங்கே கர்ணன் என்பவன் ஒழிவான்.
கர்ணன் என்பவன் ஒழிவான்.
கொண்ட பதினெட்டாம் போரில் குலதுரியனும் முடிவான்.
கொண்ட பதினெட்டாம் போரில் குலத்துரியனும் அடிவான்.
கொண்ட பதினெட்டாம் போரில் குலதுரியனும் அடிவான்.
கொண்ட பதினெட்டாம் போரில் குலதுரியனும் முடிவான்.
மாமி வாரி வழங்குகிற வள்ளலான கர்ணன் பதினேழாவது நாள் அழிவா.
சொல்லம்மா. ஆகட்டும் அம்மா.
பதினெட்டாவது நாள் போர்க்களத்திலே துரியோதனன் தொடை முறிந்து கீழே சாய்வான்.
அம்மா அம்மா.
படை ஜனங்கள் அக்குரோணி பதினெட்டையும் கொன்று,
படஜனங்கள் அக்குரோனி பதினெட்டையும் கொன்று
அங்க பதினெட்டையும் கொன்று
பதினெட்டையும் கொன்று
துளை மகுடம் கொடுத்திடுவான் கோவிந்தன் உமக்கன்று.
கொடை மகுடம் கொடுத்திடுவான் கோவிந்தன் உமக்கன்று.
படை ஜனங்கள் அக்கோரோணி பதினெட்டையும் கொன்று
பதினெட்டையும் கொன்று
துளை மகுடம் கொடுத்திடுவான் கோவிந்தன் உமக்கன்று.
கொடை மகுடம் கொடுத்திடுவான் கோவிந்தன் உமக்கு அன்பே.
பதினெட்டு அக்குரோனி படையை அழித்து பகவான் கண்ணன் கரத்தினாலே பாண்டவர்களுக்கு தலைவனான தர்மராஜாவிற்கு மகுடாபிஷேகம் செய்து வைப்பார் மாமே.
சொல்லம்மா. ம் மகுடாபிஷேகத்தை
பகவான் கண்ணன் கரத்தினாலே தர்மராஜாவிற்கு மகுடாபிஷேகம் செய்கிற இந்த நல்ல நேரத்தில் வாத்திய.